ஹலோ ஆல், இன்னைக்கு ஒரு சூப்பரான பிளேஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க தாஜ்மஹால் தான் பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்க தாஜ்மஹால் அப்படின்னா அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூரில் நம்ம அம்மையப்பன் அப்படிங்கிற ஊரில் இருக்குது. ஸோ அந்த தாஜ்மஹால் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த பிளேஸ் ரீச் ஆயாச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வர்றதுக்காக ஒரு பஸ், அதாவது திருவாரூர் பஸ்ஸு நாகப்பட்டினத்துலேருந்து நாங்கள் ஏறினோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் பஸ், ஓகேவா, அம்மையப்பன் சொல்லிட்டு. ஸோ அந்த பஸ்ஸை பிடிச்சி வந்துட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்து நடந்து வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஸ்டன்ஸில் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் எதற்காக கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுடைய நினைவாக வந்து கட்டியிருக்காரு, ஓகேவா. ஸோ அவர் யார் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அவங்களோட அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா பிவி அம்மாள், ஓகேவா. ஸோ அவங்களுக்காக கட்டியிருக்கிறது தான் வந்து இந்த தாஜ்மஹால். முகமது அப்துல் காதர் அவங்களால பணி வந்து துவக்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட பையன், ஓகேவா. ஸோ ஜனாப் அமருதீன் ஷேக் தாவூத் இருக்கார் இல்லையா, ஸோ இவர் தான் வந்து பையன். இவங்க வந்து பிவி அம்மாளுக்காக கட்டியிருக்காங்க, ஓகேவா. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து பிவி அம்மாளுடைய, அதாவது அவங்க தாயாருடைய கல்லறை. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா அலௌடு இல்லாமல் தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, உள்ளே அலௌட் கிடையாது. ஸோ அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தொழுகை பண்ணுறதுக்கான இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தொழுகிறாங்க. கல்லறையோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தொழுகிறதுக்கும், கல்லறையோடைய ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெண்கள் தொழுகிறதுக்குமான இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து பெண்கள் தொழுகிறதுக்கான இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக தனியாக கொடுத்துருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கான ஒரு என்ட்ரன்ஸு. ஸோ இந்த இடத்துல வந்து அழகாக வந்து பராமரிச்சிட்ருக்காங்க. நேச்சுரலாக வந்து எப்படி தாஜ்மஹால் இருக்குமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வடிவமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து முழு அவுட்லைன். இன்னும் கொஞ்சம் பேக்கில் போயிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நீங்கள் என்ட்ரன்ஸ், உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் தாஜ்மஹால் வியூ உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இது வந்து ஸ்டார்டிங்கில் கட்டும்போது வந்து தாஜ்மஹால் அப்படிங்கிற ஒரு தாட் இல்லாமல் தான் கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் தாஜ்மஹால் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நல்லா வந்து பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you all.